நடைபெறவிருக்கிற இந்த நாடாளுமன்ற தேர்தல் நாட்டு மக்களுக்கும் சங்பரிவார் கும்பலுக்கும் இடையிலே நடக்கிற ஒரு தர்ம யுத்தம். இதிலே மக்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகத்தான் rahul gandhi அவர்களும் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களும் இணைந்து தேசிய அளவில் ஒரு தேர்தல் வியூகத்தை வகுத்திருக்கிறார்கள். அந்த தேர்தல் வியூகம் வெற்றி பெற வேண்டும். நாட்டையும் மக்களையும் காப்பாற்றுவது இன்றைக்கு தவிர்க்க முடியாத ஒரு கட்டாயமாக மாறியிருக்கிறது, தேவையாக மாறியிருக்கிறது. பத்தாண்டு கால மோடியின் ஆட்சி அனைத்து தரப்பு மக்களுக்கும் பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்கிறது, பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நேற்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. அது மீண்டும் அவர்களின் உள்ள கிடக்கையை உறுதிப்படுத்துகிறது. பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவோம், சிஏஏ சட்டத்தை தீவிரமாக நடைமுறைப்படுத்துவோம், ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற கொள்கையை நடைமுறைப்படுத்துவோம் போன்ற பல அறிவிப்புகளை செய்திருக்கிறார்கள். பொது சிவில் சட்டம் பன்மைத்துவத்தை சிதைக்கிற முயற்சி. பல மதங்கள், பல மதங்களுக்கான பல கலாச்சாரங்கள் என்பதை அனுமதிப்பதுதான் பன்மைத்துவம், ஜனநாயகத்தின் முக்கியமான கூறு. ஆனால் இவர்கள் ஒரே தேசம் ஒரே மதம், ஒரே தேசம் ஒரே கலாச்சாரம், ஒரே தேசம் ஒரே கட்சி, ஒரே தேசம் ஒரே ஆட்சி என்கிற நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே ஒரு ஒரு நிலைப்பாடுதான் பொது சிவில் சட்டம் என்பது. அதாவது முஸ்லிம்களுக்கு தனிச்சட்டம் கூடாது, ஷரியத் சட்டம் கூடாது, கிறிஸ்தவர்களுக்கு தனிச்சட்டம் கூடாது, எல்லோருக்கும் ஒரே சட்டம் தான் பொது சிவில் சட்டம். இதனுடைய பொருள் என்ன? இஸ்லாமியர்களின் தனித்துவத்தை சிதைக்க வேண்டும் என்பதுதான். அதனுடைய இன்னொரு முழக்கம் தான் கர்வாப்சி என்பது. நீங்கள் எல்லாம் ஒரு காலத்திலே இந்துக்களாகத்தானே இருந்தீர்கள், இப்போது முஸ்லிம்களாக மாறிவிட்டீர்கள். ஆகவே மறுபடியும் நீங்கள் இந்துக்களாக வந்தால் இங்கே எல்லா அதிகாரங்களையும் நுகரலாம், இல்லை என்றால் வாழலாம், அதிகாரம் இல்லை, ஓட்டு போட முடியாது, தேர்தலில் நிற்க முடியாது. இந்த நிலையை நோக்கித்தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி, ஆர் எஸ் எஸ், விஸ்வ இந்து பரிஷத் போன்ற அமைப்புகள் எல்லாம் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. அதற்கு துணை போகக்கூடிய வகையில்தான் தமிழகத்திலே பாட்டாளி மக்கள் கட்சி நிலைப்பாடு எடுத்திருக்கிறது. அதிமுக வெளியேறி இருப்பதை போல ஒரு நாடகத்தை நடத்துகிறதே தவிர அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் கொள்கை பகை இல்லை. அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் கொள்கை அடிப்படையிலான முரண்பாடுகள் கிடையாது. அண்ணாமலை ஏதோ உளறிவிட்டார், அதிலே வருத்தம் எடப்பாடி அவர்களுக்கு, அதனால் வெளியேறி இருக்கிறாரே தவிர பாஜகவுடைய எந்த கொள்கையையும் அவர்கள் விமர்சிக்கவில்லை, எதிர்க்கவில்லை. அதுதான் உண்மை. சிஏஏ சட்டத்தை ஆதரித்தது யார்? வேளாண்மை விரோத சட்டங்களை ஆதரித்தது யார்? இதே அதிமுகவும் பாமகவும் தான். யாரும் மறுக்க முடியாது. அதே போல தொழிலாளர் விரோத சட்டங்களை ஆதரித்தது யார்? இதே சாட்சாத் அதிமுகவும் பாமகவும் தான். பொது சிவில் சட்டம் கூடாது என்று எல்லோரும் எதிர்த்து இந்திய அளவிலே குரல் கொடுக்கிறோம். காங்கிரஸ் உள்ளிட்ட அனைத்து எதிர்க்கட்சிகளும் பொது சிவில் சட்டம் கூடாது என்று எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். ஆனால் அந்த அளவுக்கு பாமக அல்லது அதிமுக எதிர்ப்பு தெரிவிக்கிறார்களா? தயவு கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். தோழர்களே, திமுகவுக்கு ஒட்டுமொத்தமாக, திமுக கூட்டணிக்கு ஒட்டுமொத்தமாக சிறுபான்மை சமூகத்தினரின் வாக்குகளும் இரட்டை இலைக்கே ஓட்டு போட்டு பழக்கப்பட்ட தலித்துகளின் வாக்குகளில் கணிசமாகவும் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலிலே போய் சேர்ந்தது என்பதனால்தான் அதை தடுக்க வேண்டும் என்கிற உள்நோக்கத்தோடு திட்டமிட்டு பாஜகவும் அதிமுகவும் தனித்தனியே நிற்கிறார்களே தவிர பாஜகவின் எந்த அரசியலையும் அதிமுக எதிர்க்கவில்லை. வெறுப்பு அரசியலை எதிர்க்கிறதா? இல்லை. இஸ்லாமியர்களுக்கு எதிராக, கிறிஸ்தவர்களுக்கு எதிராக அவர்கள் தொடர்ந்து பேசுகிற வெறுப்பு அரசியலை எதிர்த்து என்றைக்காவது ஒரு நாளாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியதுண்டா? இது நாடாளுமன்ற தேர்தல் தானே. இந்த தேர்தலில் ஒன்று காங்கிரஸை விமர்சிக்க வேண்டும் அல்லது பாஜகவை விமர்சிக்க வேண்டும். அதையெல்லாம் விட்டுவிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுகவை விமர்சித்துக் கொண்டிருக்கிறார். திமுக பிரதமர் வேட்பாளரை முன்னிறுத்துகிறதா என்ன? திமுக தலைவர் தான் பிரதமர் வேட்பாளர் என்று திமுக எங்காவது சொன்னதா? ஏன் திமுக அரசை எதிர்க்கிறார், திமுகவை விமர்சிக்கிறார், திமுக தலைவரை விமர்சிக்கிறார்? அப்படி திமுகவை விமர்சிக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்றைக்காவது ஒரே ஒரு முறையாவது இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் narendra modi அவர்களை பற்றி எதிர்த்து விமர்சித்து பேசியது உண்டா? இல்லை. ஏனென்றால் அவர்களுக்கு இடையிலே நட்பு இருக்கிறது, அந்தரங்க உறவு இருக்கிறது. காலங்காலமாக ரெட்டலைக்கே ஓட்டு போட்டு பழக்கப்பட்ட மக்கள், தலித்துகளும் dalit அல்லாதவர்களும் முதல் முறையாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே உதயசூரியனுக்கு வாக்களித்தார்கள், கூட்டணி கட்சிக்கு வாக்களித்தார்கள். இது வரலாறு. அதனால்தான் ஒவ்வொரு தொகுதிகளிலும் நாலு லட்சம் ஓட்டு, ஐந்து லட்சம் ஓட்டு வித்தியாசம். எப்படி அவ்வளவு வாக்கு வித்தியாசம் வர முடியும்?
ரெட்டலைக்கு ஓட்டு போட்டு பழக்கப்பட்டவர்களே உதயசூரியனுக்கு ஓட்டு போடக்கூடிய அளவுக்கு இங்கே வந்திருக்கிறது நிலை. அதை உணர்ந்து கொண்ட மோடியும் எடப்பாடியும் ரகசியமாக அவர்களுக்குள்ளே பேசிக் கொண்டுதான், நீ வெளியே போனால்தான் முஸ்லிம்களில் இருந்து சில கணிசமான வாக்குகளையும் கிறிஸ்தவர் சமூகத்திலிருந்து கணிசமான வாக்குகளையும் உங்கள் வாக்குகள் தலித்துகளிடம் இருந்ததே ரெட்டலைக்கு போட்டார்களே அந்த வாக்குகளையும் தடுக்க முடியும், பிரிக்க முடியும். இந்த ரகசிய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் அதிமுகவும் பாஜகவும் தனித்தனியாக நிற்பதை போன்ற நாடகத்தை நடத்துகிறார்களே தவிர உண்மையில் பிஜேபி நிலைப்பாட்டை எதிர்த்து அல்ல. இதை தயவு கூர்ந்து பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது யார் வெற்றி பெறுவது எம்பி என்பது அல்ல பிரச்சனை, வேட்பாளர்களாக நிற்பவர்கள் யார் என்பதல்ல. நரேந்திர மோடியை வீட்டுக்கு அனுப்புவதா வேண்டாமா, பத்தாண்டு கால அவல அவலம் நிறைந்த இந்த ஆட்சியை விரட்டி அடிக்க வேண்டாமா வேண்டுமா, இதுதான் கேள்வி. அதற்காகத்தான் தமிழ்நாட்டு எல்லையோடு தன்னுடைய தேர்தல் களத்தை சுருக்கிக் கொள்ளாமல் தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இந்திய அளவிலே விரிவுபடுத்தி rahul gandhi யின் கைகளை பற்றி அகில இந்திய எதிர்க்கட்சி தலைவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து india என்கிற கூட்டணியை உருவாக்கி பிஜேபி பாசிச அரசை தூக்கி எறிய முடிவெடுத்திருக்கிறார் அண்ணன் முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் rahul gandhi அவர்களும். அருமை தோழர்களே, அந்த இரண்டு தலைவர்களின் வியூகம் வெற்றி பெற வேண்டும். அப்போதுதான் பாசிச பாஜக அரசை வீழ்த்த முடியும். அவர்கள் மீண்டும் வெற்றி பெற்றால் நூறு நாள் வேலை திட்டம் இருக்காது, ரேஷன் கடைகள் இருக்காது, இடஒதுக்கீட்டு முறை இருக்காது, சிறுபான்மையினருக்கு சுதந்திரம் இருக்காது, சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு இருக்காது. சங்கார சங்கராச்சாரியா சபா என்கிற ஒரு அமைப்பு வாரணாசியிலே ஒரு வருடத்திற்கு முன்பு ஒரு அறிக்கை வெளியிட்டார்கள். இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இந்த மண்ணில் வாழலாம், ஆனால் அவர்களுக்கு ஓட்டுரிமை இல்லை, தேர்தலில் நிற்க முடியாது. அதுதான் எங்கள் அரசமைப்பு சட்டம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே பிரதமர் modi மீண்டும் ஆட்சிக்கு வருவார். அப்போது நாங்கள் எழுதி வெளியிட்டிருக்கிற இந்த அரசமைப்பு சட்டம் தான் நடைமுறைக்கு வரும். அப்போது இந்தியாவின் பெயர் இந்தியாவாக இருக்காது, இந்து ராஷ்டிரா என்று இருக்கும். இந்தியாவின் தலைநகரம் டெல்லியாக இருக்காது, வாரணாசியாகத்தான் இருக்கும். இந்தியாவின் கொடி தேசிய கொடி அந்த மூவர்ண கொடியாக இருக்காது, காவி கொடியாகத்தான் இருக்கும். இந்தியாவின் ஆட்சி நிர்வாகம் டெமோக்ராட்டிக் ஜனநாயக கட்டமைப்பு முறையிலே இருக்காது, வர்ணாசிரம தர்ம முறையில் தான் இருக்கும். இந்தியாவில் வாழக்கூடிய இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இந்த மண்ணில் வாழலாம், ஆனால் அவர்களுக்கு ஓட்டுரிமை இல்லை.
என்று அந்த அறிக்கை கூறுகிறது. அதைத்தான் அவர்கள் நடைமுறைப்படுத்தப் போவதாகவும் அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் அரசமைப்பு சட்டத்தையும் பாதுகாக்க வேண்டும், சிறுபான்மை சமூகத்தினரையும் பாதுகாக்க வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்தோடு அண்ணன் தளபதி அவர்களும் rahul gandhi அவர்களும் கைகோர்த்து அகில இந்திய அளவிலே ஒரு தேர்தல் வியூகத்தை அமைத்திருக்கிறார்கள். அதற்கு உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை இந்த தொகுதியை பொறுத்தவரையிலே பானை சின்னத்திலே முத்திரையிட வேண்டும். நானே நாற்பதிலும் நிற்கிறேன் என்றார் தளபதி அண்ணன் ஸ்டாலின். சிதம்பரம் தொகுதியின் வேட்பாளரும் அவர்தான். thirumavalavan என்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் சிதம்பரம் வேட்பாளர். அவருக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்யுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நமது சின்னம் இஸ்லாமிய பெருங்குடி மக்களின் சின்னம், இஸ்லாமியர்களின் ஜனநாயக உரிமைகளை பாதுகாக்கும் சின்னம்.